ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் வாழும் வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று நான் சொல்லவா? எப்பொழுதுமே உங்களை மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். உதாரணத்திற்கு நீங்கள் வெளியில் கிளம்புகிறீர்கள் என்றால் ஒரு நல்ல ஆடையை தேர்ந்தெடுப்பீர்கள். அந்த ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதாவது நான் உடுத்தும் ஆடையை மற்றவர்கள் பார்த்து எனக்கு நன்றாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆடை முதலில் எடுத்து விட்டீர்களா? அதற்கு அப்புறமாக நகை, நீங்கள் போடும் நகை வித்தியாசமானதாக இருக்க வேண்டும். அதையும் மற்றவர்கள் பார்த்து நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். நான் அழகாக இருக்கிறேன், என்னுடைய ஆடை அழகாக இருக்கிறது, என்னுடைய நகை அழகாக இருக்கிறது. இதை பார்ப்பவர்கள் என்னிடம் சொல்ல வேண்டும். என்னை மட்டுமே அவர்கள் கவனிக்க வேண்டும், என்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று உங்கள் மனதில் ஒரு எண்ணம் தோன்றும். உண்மைதானே பிள்ளைகளே? அப்படித்தானே நடந்து கொள்கிறீர்கள்? இது சரி. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு தொழில் செய்கிறீர்கள். அப்பொழுது உங்கள் கடைக்கு ஏதாவது வாங்க வருகிறார்கள் என்றால் உங்களுக்கு என்ன தோன்றும்? நான் ஒரு தொழில் செய்கிறேன், என்னிடம் பொருட்கள் வாங்கி கொண்டு போகிறார்கள், என்னை பற்றி இவர்கள் என்ன நினைப்பார்கள்? என்னை பற்றி பெருமையாக நினைப்பார்களா, இல்லை வேறு ஏதாவது தப்பாக பேசுவார்களா என்று உங்கள் மனதில் எண்ணம் தோன்றும். இப்படித்தான் ஒவ்வொரு விஷயமும். நீங்கள் பார்க்கும் வேலையாக இருக்கலாம், உங்கள் வீட்டில் ஏதாவது குறையாக இருக்கலாம், உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அப்பொழுது எல்லாம் உங்கள் மனதில் ஓடும் எண்ணம், என்னை பற்றி மற்றவர்கள் என்ன பேசுவார்கள், என்னை பற்றி குறை கூறுவார்களா, என்னை பற்றி பெருமையாக பேசுவார்களா, இப்படி இது மட்டும்தான் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை உற்று பார்க்கிறான். ஏன்? அவர்கள் தன்னை பார்க்கிறார்களா என்பதற்காகத்தான். யாரும் தன் மனதோடு ஒத்துப்போகிற விஷயங்களை, மனிதர்களை மட்டுமே கவனிக்கிறான். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். என்ன கவனி, என்னை மட்டுமே கவனிங்கிறத சொல்கிறேன். இதை முழுமையாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். மாலையில் மெரினா கடற்கரையில் கூட்டம் அதிகம் இல்லை. என் மனதில் குழப்பத்திற்கு குறைவில்லை. எல்லாம் இருந்தும் என் அப்பாவால் தன்னை மீறி ஏன் சிந்திக்க முடியலை? எது நடந்தாலும் அதனுடன் தன்னை முன்னிறுத்தியே பேசுகிறாரே. யார் எது கூறினாலும் இந்த ஆலோசனை எனக்கு 1980லேயே இருந்தது. ஹிண்டிவிலே கூட எழுதினேன் என ஆரம்பித்து விட்டால் அவர் எப்போதுதான் 2011க்கு வருவார் என்று பயம் வந்துவிடும். என் தம்பி நேற்று, அண்ணா இன்னைக்கு ரோட்டரி கிளப்பு டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் வாரார், கிளப் மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் இம்ப்ரெஸ் பண்ணணும், பென்ஸ்காரை நான் எடுத்துகிட்டு போகிறேன், குவாலிஷை நீ எடுத்துகிட்டு போன்னு சொல்லி போயிட்டான். அவனது மனைவிக்கு தன் 32 வயதை 22 ஆக்கிக் கொள்வதில் கொள்ள அக்கறை. தன்னிடம் இருப்பது உடல் மட்டுமே என்பது போல் எப்போது நடந்து கொள்கிறான். அனைவரும் அவளை மட்டுமே பார்க்கதா அவளுக்கு நினப்பு. பாவம் அவ எப்போ பார்த்தாலும் அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கா. தன்னை அனைவரும் கவனிக்க வேண்டும் என்ற ஏக்கம், தன் முனைப்பு ஒவ்வொருவர் கண்களிலும் வழிகிறது. மெட்ராஸை வந்தது போல. கடற்கரையில் அமர்ந்திருந்த என்னை கடந்து ஒரு தம்பதி சென்றனர். கணவன் ஏதோ கவலையில் இருந்தான். நான் ஒருத்தி கூட வரனே, ஞாபகம் இருக்கா இல்லையா என்றாள் மனைவி குத்தலாக. ச்ச, இங்கே என்ன கவனி என்ற உருமல் தானா? பெரியப்பா, இது எனக்கு நல்லா இருக்கா? தம்பி மகள் போன வாரம் கேட்டாலே அவளது உடம்போடு ஒட்டிய உடை. நான் முகம் சுளித்தேன். இப்போ நல்ல உடை உடுத்தினாதான் 4 பேர் பார்ப்பாங்கன்னு அம்மா தான் சொன்னா என்றாள் சிறுமி. பாவம், அவ என்ன செய்வா? என் மன கொந்தளிப்பின் பிரதிபலிப்பா இந்த கடலின் அலைகள். சார், அம்மா வரலையா? பூ வாங்கி அம்மாவுக்கு கொடுங்க, எல்லாம் சரியாயிடும் என்றாள் ஒரு பூக்காரி. நான் அவரிடம் பேசவில்லை. எத்தனை முறைதான் மனிதர்களின் காதில் பூ சுற்றுவது? எத்தனை முறைதான் பூ சுற்றுவதை சகித்துக் கொள்வது? லுங்கி கட்டிய 2 தொழிலாளிகள் சுண்டல் சாப்பிட்டபடி வந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். கட் அவுட் ராத்திரியே வச்சிடணுண்டா. திரும்பி பார்த்தேன். ஒரு வருங்கால முதல்வரின் 50 அடி கட் அவுட் கீழே கிடந்தது. கட் அவுட் வைத்துவிட்டால் எல்லோரையும் விட நானே பெரியவன் என எண்ணி இவர்கள் ஏமாற்றுகிறார்கள். அதை பார்த்து ஏமாறவும் செய்கிறார்கள். வேறொரு கட்சியின் வருங்கால முதல்வருக்காக மறுவாரம் கொடி கட்டுவது பற்றி சுண்டல்கள் பேசின. அந்த கட்சிக்கும் அவர்கள்தானே கொடி கட்டணும். கொடி மாறினாலும் அடிப்பை கொடிக்கம்பம் ஒன்றுதானே. இது போக சினிமாக்காரர்களின் கட் அவுட் வேறு. ச்ச, வீட்டிலும் வெளியிலும் ஒரே இந்த மாதிரி விஷயந்தான் நடக்கு. சாதாரணமானவன் என்ன கவனி என்று பிறரிடம் கெஞ்சி கூத்தாடுகிறான். பலமுள்ளவனோ என்னை மட்டுமே கவனி என எல்லோரிடமும் வலியுறுத்துகிறான். இப்படிப்பட்ட சுயநல கூட்டம் பெருகினால் சமுதாயம் என்னவாகும்? ஒரே குழப்பம். கடல் கருப்பானது. சோர்வாக கடலை கவனித்து கொண்டிருந்த நான் திரும்பி நடக்க ஆரம்பித்தேன். குப்பை, மணல் பரப்பு. அதை தாண்டி பார்த்தால் தங்களை தாண்டி சிந்திக்காத மக்கள் கார்களிலும் வண்டிகளிலும் பறக்கின்றனர். சாலையை கடக்க நின்றபோது வேகமாக வந்த லாரி ஒன்று என் முன்னே நின்றது. ஏனோ என் கவனம் பேட்டரி பாக்ஸின் மீது சென்றது. அங்கும் ஐயையோ அதே வரிகள். கட்சி கொடிகள் வரிசையாக காற்றில் பறந்தபடி என்னை மட்டும் கவனி என்ற ஒயிலாட்டம் ஆடின. திடீரென்று என் பார்வை நிலைத்தது. எதிரில் ஒரு ஈர்ப்பு. அது யார்? தூரத்தில் கம்பீரமாக நிற்பது. விசாலமான கட்டிடத்தின் அருகில். இது எனக்கு புது நம்பிக்கையை தந்தது. என்னாலும் ஏதாவது நல்லது செய்ய முடியும் என நினைத்தேன். விவேகானந்தர் இல்லத்திலிருந்து வெளியே வந்தேன். எதிரில் கருங்கடல். என் மனதிலோ ஒளி.
காரில் புறப்பட்டேன். துறவி தந்த ஒரு குறுந்தகட்டை கேட்க ஆரம்பித்தேன். அது சுவாமி விவேகானந்தர் ஆற்றிய ஒரு சொற்பொழிவின் வாசிப்பு. அதை கேட்க கேட்க என்னை கவனி, என்னை மட்டுமே கவனி என்று கோடி பேர் பைத்தியமாக கத்தினாலும் இதோ இந்த மாமனிதர் உன்னை கவனி, உன்னிடம் நம்பிக்கை வை. தன் நம்பிக்கை கொண்ட ஒரு சிலரின் வரலாறே உலக வரலாறு என்றெல்லாம் கூறுகிறாரே என்று வியந்தேன். சாலையில் லேசாக மழை பெய்ததற்கே கட்சி கொடிகள் தொங்கிவிட்டன. சாலையில் நூற்றுக்கணக்கில் இருந்த அரசியல் பேனர்கள், சினிமா போஸ்டர்கள் என எதுவும் இப்போது என்னை கவரவில்லை. வழுக்கு பூமியில் தங்கள் தடுமாறும் கால்களை பதித்து கொள்ள போஸ்டர்காரர்கள் படும்பாட்டை கண்டு பரிதாபப்பட்டேன். வீட்டிற்கு வந்தேன். முதலில் தம்பியின் பார்வையில் படும்படி எனது பாரதம் அமர பாரதம் என்ற சுவாமி விவேகானந்தரின் நூலை வைத்தேன். பிறகு தம்பி மகளிடம் ஒரு நூலை கொடுத்தேன். அவளும் அதை படிக்கத் தொடங்கினாள். என்னுள் முளைக்கத் தொடங்கியது நம்பிக்கை. இதுதான் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு நான் சொல்வது. எப்பொழுதுமே உங்களை மட்டும் நீங்கள் கவனியுங்கள், அது போதும். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன யோசிக்கிறார்கள் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது உங்களை பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று உங்களுக்கு அவசியமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை வேண்டும். அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறீர்கள் என்று யோசிக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று உங்கள் சிந்தனையில் வரக்கூடாது. நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். நாளொரு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே வாழ்வில் நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த படியில் உங்களால் பயணம் செய்ய முடியும். எப்பொழுதுமே மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன யோசிக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே மிச்சம் இருக்காது. அது மட்டும்தான் இருக்கும். உங்களுக்காக மட்டுமே வாழுங்கள். மற்றவர்கள் என்ன யோசிக்கிறார்கள் என்று எதையுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். எப்பொழுதுமே உங்களை மட்டுமே கவனியுங்கள். நல்லதை மட்டுமே செய்யுங்கள். எதற்காகவும் ஆசைப்படாதீர்கள். இதுதான் உலக வாழ்க்கை. என்றைக்குமே எதுவுமே நிரந்தரமாக இருக்காது மனிதனுடைய வாழ்க்கையில். இதனை புரிந்து கொண்டால் எதற்கும் ஆசைப்படாமல் நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்பிக்கையை வைத்துக்கொண்டு எப்பொழுதுமே முன்னேறிக்கொண்டு மற்றவர்களுக்கு நல்லது செய்து கொண்டிருப்பீர்கள். நல்லது மட்டுமே என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நடக்கும். ஓம் சக்தி. சுற்றி அமர்ந்திருக்க நடுவில் ஒரு இளந்துறவி. நான் தள்ளி தயங்கி நின்றதை பார்த்த அந்த துறவி, நீங்களும் அமரலாம் என்றார். ஆன்மீக சொற்பொழிவா, எனக்கு புரியாதே என்று பயந்தேன். இன்று தலைப்பு என்ன தெரியுமா என்று அவர் கேட்டார். அன்பர்கள் குறுக்கே பேசி தங்களை காட்டிக்கொள்ளாததை கவனித்தேன். உன்னை கவனி, இது தலைப்பு என்றார் துறவி. நான் அதிர்ந்தேன். வெளியில் அப்படி, உள்ளே இப்படியா? எனது இந்த 46 வயதில் நான் அதிகம் கவனம் செலுத்தியது சம்பாதிப்பதில்தான். அதனால் துறவி கூறிய பலவும் புரியவில்லை. இரு சம்பவங்களும் உன்னை கவனி என்ற உபதேசமே.
சிறுவனாக இருந்தபோது சுவாமி விவேகானந்தர் தன் அப்பாவிடம், எல்லாவற்றையும் நீங்கள் பிறருக்கு தந்து விடுகிறீர்களே, எனக்காக என்ன வைத்துள்ளீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு மகனே, கண்ணாடி முன்று நின்று பார், அப்போது தெரியும் நீ என்ன பெற்றுள்ளாய் என்று. விவேகானந்தர் என்ன பெற்றிருந்தார்? உடம்பு. அதை கவனிக்கும் மனது அவ்வளவுதானே என்று நானும் யோசித்தேன். இந்த துறவி என்ன கூற வருகிறார்? துறவி தொடர்ந்தார். மனிதன் படிப்பாலும் அனுபவத்தாலும் தனக்கு அறிவும் மனதும் உள்ளது என அறிகிறான். ஆனால் அதனோடு அவன் வளர்ச்சி நிற்பதில்லை. உடல் அழியும், மனம் மாறக்கூடியது, அறிவு மழுங்கலாம். இவை மூன்றையும் கடந்து நிற்கக்கூடிய ஆன்மா என்று ஒன்று ஒவ்வொருவரிடத்திலும் உள்ளது. அதுவே அவனது நிஜ சொரூபம். அதை கவனி, கண்டுபிடி என சுவாமிஜி எல்லோரிடமும் கூறுகிறார். ஆன்மா என்றதும் எனக்கு கண்ணை கட்டி காமராஜர் சாலையில் விட்டது போல் இருந்தது. ஒவ்வொருவரும் உடல், மனம், புத்தி ஆகியவற்றை நன்றாக வளர்த்தெடுக்க வேண்டும். பின் அவற்றிலிருந்து நம் கவனத்தை மேலெடுத்து ஆன்மாவை அறிவதற்காக அர்ப்பணிக்க வேண்டும். வளர்ப்பது, எடுப்பது என இரண்டு வாக்கியங்கள் எனக்கு பிடித்தன. ஒரு தந்தை தன் மகளை நன்கு வளர்த்து அவளை ஒருவனுக்கு மணமுடித்து தருகிறார். அதுபோல உடல், மனம், புத்தி ஆகிய மூன்றையும் மனிதன் நன்கு வளர்த்து ஆன்மாவை உணர பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இப்படி கூறுகிறாரோ என்று என் சிந்தனை ஓடியது. துறவி தொடர்ந்தார். ஆனால் மனிதனோ கடவுள் தந்த இந்த மூன்றின் மூலம் பொருந்தாத இடங்களில் பற்று வைத்து சுயநலமாக இருக்கிறான். அவனது பேச்சிலும் செய்கையிலும் இருப்பதெல்லாம் நான், நான், எனது, எனது என்ற அகப்பேயின் குரல் மட்டுமே. இதை கேட்டதும் என் வீட்டில், என் அலுவலகத்தில் என்னை சுற்றி பல பேய்கள் அலைவதாக எனக்கு தோன்றியது. இப்பேயை சமாளிக்கவே சுவாமி விவேகானந்தர் துறவு தொண்டும் என்பதை தேசிய லட்சியமாக வைத்தார். இந்த லட்சியம் நாட்டின் தலைவர்களுக்கு, வீட்டிலுள்ள மக்களுக்கும் பொருந்தும் என்றார் துறவி. எனக்கு சிரிப்பு வந்தது. துறவி கற்பனை உலகில் வாழ்கிறார். எந்த தலைவர்தான் என்று தொண்டு புரிவதற்கு அரசியலுக்கு வருகிறார்? மேலும் வீட்டில் இருப்பவர்கள் துறவு கொண்டு விட்டால் என யோசிப்பதற்குள் அவரே துறவும் தொண்டுமே மனிதனின் லட்சியம் என்கிறார் விவேகானந்தர். நமது உண்மை சொரூபமான ஆன்மாவை, ஆன்மா சக்தியை எழுப்புவதற்கு நமக்கு சுயநலத்துறவு வேண்டும். கடவுள் தந்த முதல் மூன்றின் மீதுள்ள பற்றில் சிக்கி அதனால் அகங்காரம் வந்து அலைவதிலிருந்து விடுபடுவதே உண்மையான துறவாகிறது. அகங்காரத்தின் பிடியில் சிக்காதிருக்க நம்மால் முடிந்த சேவைகளை மக்களுக்கு செய்வோம் என்றார். பின் துறவி ஏதேதோ கூறினார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. சிறுவனாக சுவாமி விவேகானந்தர் கண்ணாடியை பார்த்ததற்கும் இந்த துறவி இப்போது பேசியதற்கும் என்ன தொடர்பு என்று யோசித்தேன். துறவி அடுத்து சொன்னது அதற்கு விடையானது. சிறு வயதில் கண்ணாடி முன்பு தன்னை கவனித்த நரேன் பிற்காலத்தில் பெரும் யோகியானார். வேதாந்த சிங்கமாக சுவாமிஜி மாறி ஆன்மீக கர்ஜனை செய்தார்.
மனிதா, உண்மையில் நீ ஆன்மாதான். அதுதான் உன் நிஜ ஸ்வரூபம். உடலும் மனமும் உனக்கு உள்ளவை நிச்சயமாக அவையே, நீ அல்ல என்று முணங்கினார். சுவாமிஜியால் பலரும் ஈர்க்கப்பட்டனர். அவர்களுள் மிஸ் வேல்டோ என்ற பக்தை சுவாமிஜியின் குணத்தையும் அறிவுத்திறனையும் கண்டு வியந்து நின்றார். அப்படிப்பட்டவர் திடீரென இந்த மாமனிதரிடம் ஒரு குறை கூட இருக்காதா என்று சிறுமி போல் யோசித்தார். ஒரு நாள் சுவாமிஜி கண்ணாடி முன் தம்மையே திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தார். உடனே வேல்டோவிற்கு ஒரே குசி, பார், இவரும் தன் தோற்றத்தின் மீது பற்றுள்ளது என்று நினைத்தாள். அவளது எண்ணத்தை உணர் சுவாமிஜி சட்டென, வேல்டோ பாரம்மா, நான் எப்படி இருக்கிறேன் என்று கண்ணாடியில் திரும்ப திரும்ப பார்க்கிறேன். ஆனால் பார்க்கும்போது என் நினைவில் உள்ள என் உருவம் பார்த்த பிறகு உடனே மறந்து விடுகிறது. நான் எப்படி இருக்கிறேன் என்ற நினைவே எனக்கு வரமாட்டேக்கி என்றார். என்ன ஓர் நிலை இது! சுவாமிஜி உடல் உணர்வு நிலையை கடந்த ஆன்ம நிலையில் நின்று வாழ்ந்ததை உணர்ந்த ஓல்டோ கண்ணீருடன் வியந்து நின்றார். துறவி இந்த சம்பவத்தை கூறிய போது இப்படியும் ஒருவரா என்ற வகுப்பில் இருந்த 40 பேரும் வியந்து நின்றனர். அதிகம் புரியாத நானே சுவாமிஜியின் நிலையை எண்ணி வியந்து கைகூப்பினேன். துறவி மேலும் சொன்னதை கேளுங்கள். சுவாமிஜி சிறுவனாக கண்ணாடியை பார்த்ததற்கும் பிறகு வேதாந்த சிங்கமாக பார்த்ததற்கும் உள்ள வேறுபாடு ஆன்மீக வளர்ச்சி என்பது. ஆம், அவர் ஆன்மீகத்தில் வளர வளர உடல், மனம், புத்தி, இந்திரியங்கள் என்று எதிலும் பந்தா பாடாமல் அனைத்தையும் கடந்து அகம் பிரமாஸ்மி என்ற நிலையில் இருந்தார். உருவமற்ற ஒரு ஒளியாக, ஒரு அற்புத சக்தியாகவே இன்றும் அவருடன் நம் வாழ்கிறார். துறவிக்குரிய பலவும் எனக்கு சரியாக புரியவில்லை. சரி கேட்டுவை என்றது மனம். வகுப்பு முடிந்தது. நான் புதியவன் என்பதால் அந்த துறவி என்னை விசாரித்தார். சில குறுந்தகடுகள் மற்றும் நூல்களை என்னிடம் தந்து, நீங்கள் படித்துவிட்டு உங்களுக்கு பிரியமானவர்களிடம் இவற்றை படிக்கத் தாருங்கள். சிறந்தவற்றில் அவர்களின் கவனத்தை ஈர்ப்பதும் ஒரு தொண்டுதான் என்றார். நான் சற்று தைரியத்துடன், சுவாமிகளே, ஏதோ ஓரிருவர் மட்டும் இந்த உன்னத செய்திகளை ஏற்றுக்கொண்டால் போதுமா என்று கேட்டேன். அதற்கு அவர்,